என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் நல்ல நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போவது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். என்னைக்குமே மேஷராசிக்காரர்கள் நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானை துதிக்கணும். ஓம் அங்காரகனே போற்றிங்கிற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஒரு மேஷராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு வராங்கன்னா வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். இன்னைக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். ஆகவே உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நிகழும். எப்படி அற்புதம்? ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். சார் எனக்கு வேலையே கிடைக்கலையே, அப்புறம் இல்லையா ப்ரொமோஷன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சகோதர உறவுகளோட சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். இன்னைக்கு சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். ரொம்ப காரமாகவோ ரொம்ப சூடாகவோ ஆயில் ஐட்டங்களோ எடுத்துக்கக்கூடாது, வயிறு தொந்தரவு கொடுத்துரும். எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு நாள். ரிஷபராசி என்பர்களே, பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இன்னைக்கு பயணம் பண்றார். ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் சந்திர பகவான் பயணம். நல்ல கல்யாண விஷயம் கூடி வரும். முதல் கல்யாணம் பாதிக்கப்பட்டுடுது சார், எங்களுக்கு நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிறவங்க இரண்டாவது கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்தால் இரண்டாவது கல்யாணம் கூடி வரும். முதல் கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறை வேற, இரண்டாவது கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறை வேற. எல்லாத்திலும் ஒரு வேறுபாடு இருக்கு. ஒரு ஜாதகத்தை பார்க்கிற போதே அதுல ஒரு சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கா, செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கா, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கா, ஏழுல சனி இருக்கா, ஏழுல சந்திரன் இருக்கா, எத்தனையோ விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு ஜாதக பொருத்தம்ங்கிறது எல்லாரும் சர்வசாதாரணமா பத்துக்கு இத்தனை பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. தனக்குத்தானே பஞ்சாங்கம் பார்த்து முடிவு பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஜாதகத்தில் பல நுட்பங்கள் இருக்கு. நம்ம ஏனோ தானோன்னு பொருத்தம் பார்த்தா வாழ்க்கையில சிக்கல் வருது. திருப்தியாக பொருத்தம் பார்க்கணும். அதுவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கல்யாண செய்தி கூடி வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பிரிந்து போன ஒரு நண்பர் மீண்டும் வந்து சேருவார். திடீர்னு ஒரு இடத்துல சந்திப்போம், நீ நானும் அந்த ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோனாச்சு, ஆறாம் வகுப்பு ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோமே அப்படின்னு பேசிப்பீங்க. பழைய தோழமை ஒன்று புதுப்பிக்கப்படும். பழைய நினைவுகளை நினைவு கூறுவீர்கள். நல்ல நாள்.
மிதுன ராசி என்பர்களே, இன்னைக்கு காலை பொழுதுல அமைதியா போகணும். அப்படி அமைதியா போனா என்ன பரிசு கிடைக்கும் தெரியுமா? மாலை பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு காலையில மனைவிட்ட சரண்டர் ஆகணும். சாயந்தர பொழுது சந்தோஷமா இருக்கும். நண்பர்கள்ட்டையும் எந்த பகையும் வச்சுக்க கூடாது. வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமா போய்க்கணும். புதிய வேலை தேடுறீங்களா? மத்தியானத்துக்கு மேல தேடலாம். நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். எல்லாம் இன்னைக்கு மாலை பொழுது அவ்வளவு நன்மையை தரப்போறது உங்களுக்கு. கடகராசி என்பர்களே, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ பழைய சொத்தை ஒண்ணு விற்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த விற்கக்கூடிய முயற்சியை காலையில பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு முருகப்பெருமான வழிபடணும். கலியுக தெய்வம் கந்தன் முருகன். இந்த முருகப்பெருமான் வழிபாட்டை பிடிச்சிட்டா போறோம். அதுவும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி கேட்டீங்கன்னா, ராசியில உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகமே இந்த செவ்வாய். கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்னா முருகப்பெருமான். எந்த கடகராசிக்காரர்கள் எல்லாம் திருச்செந்தூர் முருகனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில பெரிய வெற்றி வரும். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிக்கிறோம். ஒரு நாள் முப்பத்தி ஆறு உருக்கொண்டுன்னு பாலதேவராய சுவாமிகள் சொல்றார். முடிஞ்சா முப்பத்தி ஆறு முறை அதை படிக்கணும்னு அர்த்தம். படிச்சா எல்லா துன்பங்களும் விலகும். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளா தனப்பிராப்தி கிடைக்க போறது. வியாபாரம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். மாலை நேரம் மௌனமா இருக்கணும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யாருன்னா செவ்வாய் தான் யோகாதிபதி. நல்ல தகப்பன் அமைந்திருக்கார் எனக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னா அவளுக்கு செவ்வாய் நன்னா இருக்காருன்னு அர்த்தம். சிம்மராசிக்காரர்களுக்கு எனக்கு நிறைய சொத்து சுகம் இருக்குன்னா செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு செவ்வாயுடைய சாரத்தில் சந்திரன் போறார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதிகார வேலைகள் கிடைக்கும். நல்ல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகும். குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி இடையில அப்பப்போ ஒரு கருத்து மாறுபாடு வந்துட்டு போறது. அதுக்கு காரணம் ஏழுக்குரிய சனி எட்டுல உட்கார்ந்துருக்கார். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய காலம். திருமண உறவில் மட்டும் பொறுமையை கடைபிடிக்கணும். மற்றபடி தொழில் வருமானம் பெருகும், திருப்தியா இருக்கும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டா முருகப்பெருமானுக்கு தீப தூபம் காட்டணும். கன்னிராசிக்காரர்கள் தீப தூபம் காட்டின்னு வந்தா பெரிய வெற்றி கிடைக்கும். குறிப்பாக ஊதுபத்தி தூபம் காட்டுறது, வாசனை திரவியங்களை ஏற்றி வைப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் நிம்மதியையும் தரும். இந்த நாள் சண்முக கவசம் படிக்கணும். நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடம்புல நோய் வருத்தின்னு இருக்க அந்த நோயை நீங்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். நல்ல நாள் இது.
Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற அற்புதமான நாள். சில பேர் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கு ஜாதகத்தில் அனுமதி இருக்கணும். பல பேர் வந்து கேட்கும்போது, சார் நான் எப்போ என்னைக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஜாதகத்தில் அனுமதி இருக்கான்னு பார்க்கறது இல்லை. நம்ம ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்கணும். மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது வேற, பிஸ்னஸ் பண்ணுறது வேற. பிஸ்னஸ் பண்ண அனுமதி இருந்தால்தான் பிஸ்னஸ் பண்ண முடியும். நீங்கள் மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கலாம், எல்லா திறமையும் இருக்கலாம், ஜாதகத்தில் அனுமதி இல்லைன்னா அந்த பிஸ்னஸை பண்ணி லாபம் காண முடியாது. துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் உண்டு. செல்வ செழிப்பு மேலோங்கும், தன வருமானம் பெருகும். சந்திர பகவான் இன்னைக்கு நாலாம் இடத்திலும் அஞ்சாம் இடத்திலும் பயணம் பண்றார். எஜுகேஷன் சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு ஹையர் எஜுகேஷன் பற்றிய தெளிவு சிந்தனை பிறக்கும். அலுவலகத்தில் புதிய பதவி கிடைக்கும். Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், சிலருக்கு கார் வாங்குற யோகம், அப்படிலாம் யோகங்கள் பெருகும் நல்ல நாள். சகோதரர்கள் விஷயத்தில் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நடக்கும். மூத்த சகோதரர் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். Tanucu ராசி என்பர்களே, வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். எழுத்தாளர்களுக்கு பேச்சாளர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல கௌரவ பதவிகள் சிலருக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். மகர ராசி என்பர்களே, இது ஒரு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த நாளிலே சுக்கிர பகவானுடைய பார்வை காரணமாக கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நிறைய வளர்ச்சி தென்பட போகிறது, வளர்ச்சி ஏற்பட போகிறது. சிந்தித்து செயல்படணும். இன்னைக்கு நிறைய வேலை ஆஃபீஸில் ஒர்க் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதை பற்றிய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். தலைக்கு மேல வேலை இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற மதுரை மீனாட்சியை வழிபடணும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் அருமையான நாள். வம்பு வழக்கு இதில் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அதே நேரத்தில் சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்திலும் பிறகு நம்மளுடைய ஜென்மத்திற்குள்ளும் இன்றைக்கு நுழைகிறார். இந்த நாளில் கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டிய நாள்.
வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். கோவப்பட்டு இன்னைக்கு பேசக்கூடாது. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டுங்கிறார் வள்ளுவர். எவ்வளவு பெரிய ஆளா வேணா இரு, ஆனா வார்த்தைகள்ல கவனமா இருக்குங்கிறார். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில் அப்படி நீங்க கவனமா இருக்கணும். வார்த்தைகளை கொட்டிட்டு அழ முடியாது, அதை பார்த்துக்கணும். இன்னைக்கு நல்ல வருமானம் பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகுவதற்கு பொறுமை அவசியம். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். சுக்கிர பகவானுடைய அனுகூலத்தை பார்க்கிற போது சிலருக்கு காதலில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். புதிய பதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் கண்கள் தொடர்பான பிரச்சனைகளும் இன்னைக்கு இருக்கும். மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கணும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அலுவலகத்தில் பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய அம்சமும் இன்னைக்கு உண்டு. சிலருக்கு இடமாற்றம், ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?